வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் உபயதாரர்கள் மூலம் ஸ்ரீகற்பக விநாயகர் ஆலயத்திற்கு புதிய இரும்பு கேட் அமைத்து காலை சிற்றுண்டி வழங்கப்பட்டது. சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலம் ஒன்பதாவது வட்டத்தில் ஈசானிமூர்த்தி கோயில் தெருவில் பழமையான ஸ்ரீ கற்பக விநாயகர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தினை ராகவா ஏ கேசவன் என்பவர் பராமரித்து வருகின்றார். இந்நிலையில் ஆலய வாசலில் தரமான பாதுகாப்பான ஒரு கதவை வைத்து தர வேண்டுமென ஆலய நிர்வாகி ராகவா ஏ கேசவன் மூத்த பத்திரிகையாளர் கி மணிவாசகம் மூலம் வடசென்னை மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட பொதுச் செயலாளர் மாதவரம் எம் ஏ குமரனிடம் கேட்டுக்கொண்டதை அடுத்து ரூபாய் பனிரெண்டாயிரம் செலவில் இரும்பு கேட் அமைத்து கொடுத்தார். புதிய இரும்பு கேட்டுக்கு சிறப்பு பூஜை ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை திருவொற்றியூர் அகத்தீஸ்வரர் திருக்கோயில் அர்ச்சகர் கிருபாகரன் செய்தார். இந்நிகழ்ச்சியில் ஏழாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் மற்றும் எம் ஏ குமரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் போது ரூபாய் பத்தாயிரம் செலவில் பொதுமக்கள், பக்தர்கள் மற்றும் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட நூறு பேருக்கு அதிமுக மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக் காலை சிற்றுண்டி வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் doctor K Karthik, M A Kumaran மற்றும் பத்திரிகையாளர் கி மணிவாசகம் ஆகிய மூன்று பேருக்கும் புகைப்பட கலைஞரும் மற்றொரு ஆலய நிர்வாகியுமான கே ருக்மாந்தன் பிரேம் செய்த புகைப்பட நினைவு பரிசினை வழங்கினார்.